அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு புஷ்ய யோகம் 2024. வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். குறைவில்லாத செல்வம், கடன் இல்லாத வாழ்க்கை, மன நிம்மதியான சந்தோஷம், இவை மூன்றும் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஒரு மனிதன் வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லை, கையில் பணம் இல்லை, தகுதிக்கு மீறி கடன் வாங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். இதுதான் வாழ்க்கையாக மாறிவிட்டது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வேண்டுமென்றால் ஒரு சில சூட்சும பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும். அந்த வகையில் உங்கள் பண கஷ்டம் தீருவதற்கு நாளை ஒரு அற்புதமான நாள் வந்திருக்கிறது. நாளைய தினத்திற்கு அப்படி என்ன சிறப்பு? நாளை குரு புஷ்ய யோகம் என சொல்கிறார்கள். அப்படி என்றால் என்ன? வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வந்தால் அந்த நாளை குரு புஷ்ய யோகம் என சொல்லுவார்கள். இப்படி ஒரு நாள் வருவது அரிது. வருடத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ தான் இப்படிப்பட்ட சேர்க்கை இருக்கும். குரு பகவானின் அருளும் குபேரரின் அருளும் ஒரு சேர கிடைக்க இந்த நாளில் நாம் வீட்டில் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வியாழக்கிழமை குபேர நேரம் என்பது மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரை இருக்கிறது. வியாழக்கிழமை குரு ஹோரை என்பது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கிறது. ஆக நாளை நாம் வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் இதுதான். குபேரர் வழிபாடு. உங்கள் வீட்டில் குபேரர் சிலை அல்லது திருவுருவ படம் இருந்தால் அந்த குபேரருக்கு வியாழக்கிழமை தோறும் வழக்கமாக எப்படி வழிபாடு செய்வீர்கள்? குபேரர் விளக்கேற்றி குபேரருக்கு அர்ச்சனை செய்து தீபதூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை மேற்கொள்வீர்கள் அல்லவா? அதே போல வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். நாளைய தினம் குபேரருக்கு பிடித்தமான நாணய சத்தங்களை எழுப்பி குபேரருக்கு அர்ச்சனை செய்வது சிறப்பான பலனை தரும். உங்களால் முடிந்த சில்லறை நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த சில்லறை நாணயங்களை குபேரரது பாதத்தில் போட்டு ஓம் குபேராய நமக என்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து அர்ச்சனை செய்த நாணயத்தை முடிச்சாக பச்சை துணியில் கட்டி பீரோவில் வைக்க உங்களுடைய பண கஷ்டம் தீரும் என்பது நம்பிக்கை. இந்த குபேரர் வழிபாட்டை நாளை மாலை 8 மணிக்கு முன்பாகவே முடித்துக் கொள்ளுங்கள். மாலை 8 மணிக்கு பிறகு வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் குருவோரை இருக்கும்போது குரு பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். இப்போது குரு மந்திரத்தை பார்த்தரலாம். ஓம் ஷரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சௌ குருவே நமக. இது டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாளை இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் குரு பகவானை மனதில் நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லும்போது குரு பகவானின் அருளும் நாளைய தினம் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும், பண கஷ்டம் தீர வேண்டும் என்று இப்போது சொன்ன வழிபாட்டு முறைகளை நம்பிக்கையோடு செய்யும் போது பலனானது பல நூறு மடங்கு அதிகமாகவே கிடைக்கும். நாளை தங்கம் வெள்ளி போன்ற ஏதாவது பொருட்கள் வாங்க வேண்டும் என்றால் நாளைய தினம் வாங்கலாம். வீட்டிற்கு தேவையான உபயோகமான பொருட்கள் வாங்க வேண்டும் என்றாலும் நாளை வாங்கலாம். சொத்து வாங்க வேண்டிய முயற்சிகளில் ஈடுபடலாம். நாளை வாங்கும் பொருட்களால் உங்களுக்கு பல மடங்கு லாபம் பெருகும். நாளை அத்தனை சக்தி உரிக்கிறது நாளைய நாளுக்கு.
எந்த பூஜையையும் எங்களால் செய்ய முடியவில்லை என்றாலும் சரி, பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு வெறும் மந்திர ஜபத்தை மட்டுமாவது நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் கஷ்டங்கள் தீருவதற்குண்டான காலமும் நேரமும் கைகூடி வரும் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.